இப்போ சோசியல் மீடியாவில் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் இதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு அதிகமாக வரக்கூடிய வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா Siragadika Asai serial உள்ள ப்ரோமோவாக இருக்கட்டும், வீடியோஸாக இருக்கட்டும், ரீல்ஸாக இருக்கட்டும், முத்து மீனா அந்த காம்பினேஷனாக இருக்கட்டும். ஸோ உங்கள் மொபைலில் வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த சீரியலும் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 சீரியல், டிஆர்பியில் நம்பர் 1 இருக்கு. எல்லாராலையும் ரொம்பவே விரும்பப்படக்கூடிய ஒரு சீரியல்னா விஜய் டிவியில நைட்டு 9 மணிக்கு ஒளிபரப்பாகக்கூடிய Siragadika Asai serial. ஸோ அந்த சீரியல் ஏன் நம்பர் 1 பொசிஷன்ல இருக்கு, அந்த சீரியல் அப்படி என்ன இருக்கு? நிறைய சீரியல் ஓடிட்டு இருக்கு, ஆனா Siragadika Asai சீரியல்ல அப்படி என்ன இருக்கு அப்படிங்கிறத நான் வந்து பேச போறேன். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, ஆல் நோட்டிபிகேஷனை செட் பண்ணுங்க. வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுக்கு Siragadika Asai serial பிடிக்குமா அப்படிங்கிறத வந்து கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் பார்க்குறவங்க கண்டிப்பா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. Siragadika Asai விஜய் டிவியில நைட்டு 9 மணிக்கு ஒளிபரப்பாகுது. விகடன் டெலிவிஷன் ப்ரொடக்ஷன்ல குமரன் டைரக்ஷன்ல இந்த சீரியல் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ முதல் இந்த சீரியல் நான் வந்து பார்க்கல. அந்த சீரியல் ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 1 or 2 weeks தாண்டி தான் நான் பார்த்தேன். என்னன்னா குடிகார முத்து, பூக்கடை மீனா. ஸோ இவங்க ரெண்டு பேருடைய அந்த ஒரு கதையை தான் இந்த சீரியலை வந்து காட்டுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு நான் சீரியல் பார்க்கல. அதுக்கப்புறம் வீட்டில் பார்க்கும்போது நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லி நம்ம இந்த சீரியலை வந்து பார்க்குறோம். ஸோ இந்த சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையுமே ஒரு நமக்கு ஒரு போர் மாதிரியே இருக்காது. பார்க்க பார்க்க அவ்வளவு டெய்லி டெய்லி பார்க்கணும்னு அப்படி ஒரு ஆசை இருக்கும். ஸோ நீங்கள் வேற சீரியல் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஒரு சோகமான சீனை காட்டுவாங்க, இன்னொரு நாள் வந்து ஒரு நல்ல சீனை காட்டுவாங்க, இன்னொரு நாள் ஒரு ஃபங்க்ஷன் சீனை காட்டுவாங்க. ஸோ எல்லா ஸ்டோரியுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி ஸ்டோரியா இருந்தாலும் பார்க்கறதுக்கு ஒரு போரிங்கே அடிக்காது. ஸோ நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், முத்து மீனாவுடைய அந்த ஒரு ஸ்டார்டிங்ல சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. அவங்களுடைய ஒரு கெமிஸ்ட்ரியா இருக்கட்டும், ரோஹிணி மனோஜுடைய அந்த கள்ளத்தனமான ஆக்டிங், அவங்க ரெண்டு பேருமே ஒரு ஃப்ராடு அப்படிங்கிற மாதிரி ஒரு லுக்ல இருப்பாங்க, அவங்களுடைய ஒரு ஆக்டிங்கா இருக்கட்டும், சுருதி ரவியுடைய அந்த ஒரு லவ் கெமிஸ்ட்ரியா இருக்கட்டும், அதுக்கப்புறம் விஜயாவுடைய ஆக்டிங்கா இருக்கட்டும், அந்த சீரியல்ல இருக்கக்கூடிய எல்லாருமே அந்த அளவுக்கு சூப்பரா சேர்ந்து ஒர்க் பண்ணிருப்பாங்க. ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா அந்த சீரியல்ல மனோஜ் வந்து மீனாவை கல்யாணம் பண்றதுக்கு பிளான் பண்ணுவாங்க, மனோஜ் வந்து ஓடி போயிடுவான். அதுக்கப்புறம் முத்து வந்து மேரேஜ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ரோஹிணி பிளான் பண்ணி இங்க வீட்டுக்குள்ள வாரது, ரோஹிணிக்கு பியூட்டி பார்லர் வச்சு கொடுக்கறதுக்காக விஜயா வந்து வீட்டு பத்திரத்தை அடவு வைக்கிறது, அதுக்கப்புறம் வீட்டு பத்திரத்தை மீட்கிறதுக்காக நம்ம ரோஹிணி வந்து பிளான் பண்ணி பண்றது, ரெண்டு பேருக்கும் மேரேஜ் நடக்கிறது. அதுக்கப்புறம் ரவி ஸ்ருதியோட லவ் மேரேஜா இருக்கட்டும், ரவியோட வீட்டுக்காரங்களும் ஸ்ருதியோட வீட்டுக்காரங்களும் ஒண்ணுக்கு ஒண்ணு மோதுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் மனோஜ் வந்து வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு பார்க்ல போய் தங்குறதா இருக்கட்டும், முத்துவுக்கும் மீனாவுடைய தம்பிக்கும் நடக்கக்கூடிய சின்ன சின்ன சண்டைகளா இருக்கட்டும், இப்ப வந்து ரோஹிணி கர்ப்பமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நடிச்சதா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு சீக்வன்ஸும் அவ்வளவு சூப்பரா இருக்கும். நமக்கு எங்கேயுமே அந்த சீரியல் பாக்குறதுக்கு வந்து ஒரு போரிங்கா இருக்காது. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய அந்த ஒற்றுமையை பார்க்கணும். ஸோ அவங்க ஆஃப் ஸ்கிரீன்ல பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு எல்லாருமே நல்ல ஒற்றுமையா இருப்பாங்க. எந்த விதமான சண்டையும் பிடிக்காம நல்ல ஒற்றுமையா இருந்து அந்த டீமே வந்து ஒரு சூப்பரான ஒரு டீம். ஸோ அவங்க ஹாப்பினஸா இருக்க இருக்க நமக்கு அந்த சீரியல் பார்க்கறதுக்கு இன்னும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ சீரியல்னு வரும்போது அவங்களுடைய ஒரு ஆக்டிங் வேற லெவலில் இருக்கும். ஆஃப் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது வந்து அது இன்னொரு லெவலில் இருக்கும். நம்ம எல்லாருக்குமே பிடிச்சது என்னன்னு பாத்தீங்கன்னா முத்து மீனாவுடைய அந்த கெமிஸ்ட்ரி தான். ஸோ ஸ்டார்டிங்ல அவங்க ரெண்டு பேரும் எலியும் பூனையுமா சண்டை பிடிச்சிட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா மீனாவுக்கு ஒண்ணுன்னா முத்துவால தாங்க முடியாது. ஸோ அந்த மாதிரி அளவுக்கு அவங்களுடைய ஒரு கெமிஸ்ட்ரி வந்து ரொம்பவே சூப்பரா வந்து செட் ஆயிடுச்சு. விஜயாவோட ஆக்டிங் நம்ம சொல்லி ஆகணும். விஜயாவுக்கு வந்து மீனாவை பிடிக்காது. ஏன்னா மீனா வந்து பாவப்பட்ட வீட்டில் உள்ள பொண்ணு. ஸோ அவளை வந்து பிடிக்காது. முத்துவை பிடிக்காது. ஏன்னா முத்து வந்து குடிகாரன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பிடிக்காது. ஆனா மத்த இருக்கக்கூடிய மனோஜ் ரவியை வந்து ரொம்ப பிடிக்கும், ஸ்ருதியை பிடிக்கும், ரோஹிணியை பிடிக்கும். ஆனா ரோஹிணியும் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு ஆக்டிங். ஸோ அவங்களுடைய ஒவ்வொரு பிளானிங் பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸ்டார்டிங்ல இருந்தே நிறைய போய், ஏற்கனவே மேரேஜ் ஆயிடுச்சு அதை சொல்லல, ஒரு குழந்தை இருக்கு அதை சொல்லல, அம்மா இருக்குன்னு சொல்லல, அதுக்கப்புறம் பொங்கலுக்கு ஊருக்கு போகும்போது சித்தப்பான்னு சொல்லிட்டு ஒருத்தரை கூட்டிட்டு வந்து நடிக்க வச்சது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ஆக்டிங். அதுக்கப்புறம் கடையை வந்து பாத்தீங்கன்னா பேரை மாத்தினது. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டா வந்து வளகாப்புல வந்து அப்பா வருவார் வருவாருன்னு சொல்லிட்டு கடைசியில ஒரு பிரச்சனை பண்ணது. ஸோ அந்த சீரியல்ல வில்லி அப்படின்னா வந்து அது ரோஹிணி தான். ஸோ ரோஹிணியோட ஆக்டிங் ரொம்ப சூப்பரா பண்ணியிருப்பாங்க. இப்போ நடந்த அந்த தாலி கோக்குற ஃபங்க்ஷன்ல கூட முத்துவை குடிச்ச வச்சு அங்க பிரச்சனையை உண்டு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிப்பட்ட நிறைய பிளான் பண்றதுல ரோஹிணி வந்து ஒரு சூப்பரான ஆக்டிங் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த சீரியல்ல பாத்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இப்போ ஒரு சீரியல்ல ஒரு செட்ல ஒரு 5 பேர் நிற்கிறாங்கன்னா 5 பேருக்கும் டயலாக் இருக்கும். ஸோ நீங்க வேற சீரியல்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு 10 பேர் நிற்பாங்க, 2 பேர் தான் பேசுவாங்க, மீதி 8 பேர் சும்மா நிற்பாங்க. ஆனா அப்படி கிடையாது இந்த சீரியல்ல. இந்த சீரியல்ல ஒரு 5 பேர் நிற்கிறாங்க அப்படின்னா அந்த 5 பேருமே அதுல அவங்களுடைய டயலாக் ஆக்டிங் எல்லாமே இருக்கும். யாருமே சும்மா நிற்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஆக்டிங்கும் வேற லெவல்ல இருக்கும். ஒவ்வொரு சீனும் அப்படி இருக்கும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மக்களுக்கும் அந்த சீரியல் பிடிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா அந்த சீரியலுடைய ஒவ்வொரு மூவ்மெண்ட் தான். ஸோ அந்த மூவ்மெண்ட் வந்து சூப்பராக போயிட்டு இருக்கு. போர் அடிக்காம நமக்கு வந்து சில சீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கனவுன்னு நினைச்சிருப்போம். ஆனால் கனவு கிடையாது, உண்மை. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ரோஹிணி வந்து இப்போ ரீசெண்டாக பார்லருடைய நேம் மாத்தினது வந்து வீட்டை தெரிஞ்சு போச்சு. ஆனால் நம்ம அதுக்கு ரோஹிணி வந்து திட்டும் போது நம்ம நினைச்சிருப்போம்னா கனவுன்னு நினைச்சிருப்போம். ஆனால் கனவு கிடையாது, உண்மையாவே திட்டுறாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா மனோஜ் வந்து பார்க்ல தங்கிட்டு இருந்தான். அதை வந்து முத்து பார்த்து வீட்டுல சொல்லி கொடுத்து பிரச்சனை மாட்டும் போது நம்ம என்ன நினைச்சிருப்போம்னா இது பொய், ஒருவேளை கனவா இருக்கும் அப்படின்னு நினைப்போம். ஆனா அது உண்மை.
எல்லாத்தையுமே சீக்கிரம் சீக்கிரமா கொண்டு போறாங்க. நம்மளை வந்து போர் அடிக்க வைக்காம டக்கு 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 அங்க போயிட்டே இருக்கு. கதைகளும் சூப்பரா இருக்கு. எந்த இடத்துலயும் நமக்கு தொய்வு கிடையாது. அதுல வந்து நம்முடைய மீனாவுடைய தம்பி கேரக்டர், மீனாவுடைய தங்கச்சி கேரக்டர், மீனாவுடைய அம்மா கேரக்டர், ஸோ இதெல்லாம் சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸா இருந்தாலும் அந்தந்த கேரக்டருக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்கு. ரோஹினுடைய ஃப்ரெண்டா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த நம்முடைய ஸ்ருதியுடைய அப்பா அம்மா கேரக்டர்ஸா இருக்கட்டும், ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து சின்ன சின்ன ரோல்ஸா இருந்தாலும் அதோடைய இம்பார்ட்டன்ங்கிறது வந்து ரொம்பவே முக்கிய பெருசா இருக்கு. அதுல இருக்கக்கூடிய எல்லாரையுமே நம்ம வந்து பேச தோணுது. விஜயாவுடைய ஃப்ரெண்டு பார்வதியா இருக்கட்டும், ஸோ எல்லாரையுமே நம்ம பேசுறோம். அந்த அளவுக்கு அந்த சீரியல் இன்னைக்கு நம்பர் 1 டிஆர்பியில இருக்கு. அடுத்து என்ன, அடுத்து என்ன, ரோஹிணி எப்ப மாட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் ஒரு இது வரும். ஸ்ருதியும் ரவியும் எப்ப வீட்டுக்கு திரும்ப வருவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மீனா எப்ப கர்ப்பமாவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சீன் இருக்கும். மீனாவுடைய தம்பி எப்ப சிட்டிட்டு தப்பிச்சு வந்துருவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நமக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து அந்த சீரியலை வந்து பிடிச்சிருக்கு. ரொம்பவே எக்ஸைட்மெண்டா ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி Siragadika Asai serial வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் பிடிச்சி டிஆர்பியில் நம்பர் 1 இருக்கு. ஸோ உங்களுக்கு Siragadika Asai serial எந்த அளவுக்கு பிடிக்கும், முத்துவை எந்த அளவுக்கு பிடிக்கும், உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பாக கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. எனக்கு மெயினாக வந்து அந்த சீரியலை வந்து ரோஹிணி ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்களுடைய ஆக்டிங், அவங்களுடைய அந்த பிளான் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாரை பிடிக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவோட கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பாய்.